சுய உதவி குழு, மகளிர் குழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குழுக்கள்ல போய் நம்ம இணையலாமா சேரலாமா அப்படின்னா அதுலயும் வட்டி இருந்தா ஹராம். அந்த லோன் வாங்கி அதை கொண்டு போய் மக்கள் பெண்கள்கிட்ட கொடுத்து நீங்க தையல் மிஷின் வாங்கிக்கிங்க, மாவு மிஷின் வாங்கிக்கிங்க, அந்த மிஷின் வாங்கிக்கிங்க எல்லாம் கொடுக்குறாங்க. அப்ப அதுலயும் நம்ம வட்டி கட்டி அந்த பிசினஸ் பண்ற மாதிரி வாங்குற மாதிரி இருந்தோம் என்றால் அது நமக்கு ஹராம் தான். அதை வாங்கக்கூடாது. நமக்கு அந்த வட்டின்ற விஷயத்தை நமக்கு ஹராமாக்கி இருக்கிறதுனால அது இல்லாத வேற ஏதாவது தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க. அது இல்லைன்னு அந்த மகளிர் வந்து என்ன செய்யறாங்கன்னா அதுல இந்த லோன் கொடுக்குற பேர்ல தான் நிறைய பெண்கள் அதுக்கு போறாங்க. சுயமா வீட்டுல நீங்க தொழில் செய்யலாம், சுய உதவி குழு, மகளிர் குழு அப்படிலாம் சொல்றாங்க. ஏன்னா பொம்பளைகளை சுயமா நீங்க சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்காக கூப்பிடுறாங்க. சம்பாதிக்கலாம், மார்க்க ரீதியா நமக்கு வரம்பு இருக்கிற வகையில இருந்தா பிரச்சனை இல்லை. மார்க்க வரம்புக்கு மாற்றமா இல்லாம குர்ஆன் அடிப்படையில நமக்கு சரியா இருக்கு, வட்டி இல்ல, மிச்ச பிரச்சனைகள்லாம் இல்லப்பா, கரெக்டா இருக்கு, போறோம், மார்க் அடிப்படையில ஒண்ணும் சங்கடம் இல்லைன்னா தாராளமா செய்யுங்க. அது இஸ்லாமிய முஸ்லீம்கள் சேர்ந்து செய்யறதா இருந்தாலும் சரி, மார்க்கு மருத்துவம் செய்யறதா பரவாயில்ல. நமக்கு வட்டின்ற ஒரு பிரச்சனை வரும் பொழுது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறதுனால அது முஸ்லீம்கள் நடத்தினாலும் சரி, முஸ்லீம் அல்லாத நடத்தினாலும் சரி செய்யக்கூடாது. சில பேர் முஸ்லீம்களே தலைவியை போட்டு வச்சிருக்காங்க. சில ஊர்கள்ல வந்து ஏதோ முஸ்லீமுக்கு சேவை செஞ்ச மாதிரி மகளிர் குழு தலைவியை ஆக்கிட்டாங்கன்னா ஒரு சமுதாயத்துக்கே சேவை செஞ்ச மாதிரி நினைக்கிறாங்க. இது பத்தி உங்க எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. ஆனா அது உண்மையிலே நமக்கு அது ஃபாய்தா இருக்கா, அது நல்லதுக்கு வழியான்னு பார்த்தா அது ஒண்ணும் பெரிய ஃபாய்தா கிடையாது. வட்டியை போய் மக்களை தர்ற ஒரு விஷயமா இருக்கிறதுனால அதை நாம தவிர்த்துக்கிறது தான் நல்லது.